சாதிவாரி கணக்கெடுப்பு, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு குறித்து சட்டப்பேரவையில் அறிவிக்கப்படாதது ஏமாற்றமளிப்பதாக ஜி கே மணி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிறைவடைந்ததற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் ஜி கே மணி, வேளாண்மைக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும், விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை இருக்க வேண்டும் என்று பாமக உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் வலியுறுத்தியதாக கூறினார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு குறித்து அறிவிக்கப்படாதது ஏமாற்றம் அளிப்பதாகவும் அவர் கூறினார்.
பாட்டாளி மக்கள் கட்சி நாங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு, அப்புறம் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வன்னியர்கள் இடஒதுக்கீடு என்பது இது ஒரு சாதிக்காக இல்லை, சமூக நீதிக்கானது. புது இடஒதுக்கீடாக கேட்கல. ஏற்கனவே இருந்த மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு இருபது விழுக்காட்டில் பிரித்து கொடுக்கறதா, உள் ஒதுக்கீடு தான். இதில் தவறே இல்லை. அது நல்லா வந்தது, கை கட்டினது வாய் கட்டல நின்று போச்சு. இதுக்கு அரசியல் காரணமாக என்னன்னு தெரியல. அதனால் இப்படி தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்தது, நாங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் ஆளுநரில் உரையில் இல்லை என்பதுதான் ஒரு வார கால விவாதத்தினுடைய முடிவாக நிறைவு பெற்றிருக்கிறது.
ஊரக உள்ளாட்சித் தேர்தலை காலம் தாழ்த்தாமல் விரைந்து நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் குழு அமைப்பதாக கூறுவது காலம் தாழ்த்தும் செயல் என்றும் ஜி கே மணி தெரிவித்தார். இச்சந்திப்பின் போது பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அருள், சதாசிவம், எஸ் பி வெங்கடேஸ்வரன், சிவக்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.